ஹாய் காய்ஸ், நாம இன்னைக்கு என்ன பார்க்க பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை குழம்பு தான் வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு கை அளவுக்கு எடுத்திருக்கேன். கம்மியாக எடுத்திருக்கேன், நிறையா எடுக்கல. ரொம்ப எடுத்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால கம்மியாக எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வந்து கழுவிட்டு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக அந்த கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 ஸ்பூன் வந்து அரிசி, இதெல்லாமே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா அரைச்சி எடுத்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பவுடர் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து அதே பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் குக்கிங் ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா 2 கை அளவுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நிறையாவே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து லைட்டாக கருவேப்பிலையுமே ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் மொத்தம் போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கி ரெண்டுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வத்தல் தூளும் காஷ்மீர் சில்லி தூளும் நான் வந்து ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு தனி குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வந்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம தனி மல்லிப்பொடி இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் சின்ன ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி ஆட் பண்ணியிருக்கேன். அதை கரைச்சி ஊற்றினதுக்கப்புறம் தேவையான உப்பு நம்ம அரைச்சி அந்த பொடி எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடும். இதே சேம் ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலை குழம்பு சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you all.